அன்பார்ந்த ஜோதிட பாதை நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில கிரக அமைப்பெல்லாம் இருந்தாலும், நல்ல தசாபுத்தி நடந்தாலும், பெரிய பொருளாதார வளர்ச்சியோ ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியோ சந்ததி அபிவிருத்தியோ இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கு காரணமாக இருக்கிறது சில பிளானட்டு. சில பிளானட்னு சொல்கிறதுக்கு பதிலாக குறிப்பாக காலபுருஷனுக்கு பத்தாவது வீடான சனி பகவானின் வீடு, சனி கர்மகாரகன். நாடி ஜோதிடத்தில் குருவை ஜீவகாரகன்னு சொல்லுவாங்க, சனியை கர்மகாரகன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு சனி பகவான் வலுப்பெறக்கூடாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சனியோட காரகம் பூரா அது வந்து ஒரு மனித குலத்துக்கு ஒரு செழிப்பான காரகமாக இல்லை, அதனால ஓகேங்களா. அதே நேரத்தில் இந்த சனி வலுப்பெறக்கூடாதுன்னா வலு பெற்ற அமைப்பு எந்த மாதிரினா கேந்திரம்னு சொல்லுவோம். அதாவது லக்னத்தில் இருக்கிறது, நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறது, ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறது, பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது, வலுவான நிலையில சொந்த வீட்டில் உச்சம் பெறுறது, ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே சனி வலு வலுப்பெறுறதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த சனி வலுப்பெற்றா இது கடுமையான சனி தோஷத்தை உருவாக்குது. வசந்தனையா வந்து கர்ம தோஷம்னு சொல்லுவார். அப்போ இது கர்ம தோஷம் உள்ள அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர் ஏதாவது ஒரு விதத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுவார். பொருளாதார ரீதியிலேயோ புத்திரஸ்தானத்திலேயோ தொழில் ஸ்தானத்திலேயோ சரியான வளர்ச்சி கிடைக்காது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கான பரிகாரம் தெளிவாக தெரிஞ்சு ஆலோசனை பெற்று நிவர்த்தி செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது தனிநபர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி இந்த சனியின் தன்மை என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுதான் முறைப்படி பரிகாரம் நம்ம சொல்லுவோம். கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது இந்த சனியின் தோஷம் வந்து கட்டாயமாக பொருளாதார ரீதியாகவோ தனிநபர் ஜாதகத்தையோ பர்சனலாக அஃபெக்ட் பண்ணியே தீருங்க. இதுக்கு தெளிவான பரிகாரம் செஞ்சு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கு அன்பார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.